Bigg Boss Tamil season nine. ஏங்க கண்டென்ட்டே இல்லைங்க. திவார் இல்லைன்னா கண்டென்ட்டே இல்லைங்க. வினோத்துக்கு கண்டென்ட் இல்லை, பாருக்கு கண்டென்ட் இல்லை, எல்லாம் அப்படியே பைத்தியமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே மார்னிங் சாங்கு கல்லாசல்லா கலசல்லா கல்லாசல்லா கலசல்லான்னு ஆரம்பித்தாங்க. அப்புறம் வீக்லி டாஸ்க் டேரெக்டாக போயிட்டாங்க. சோறு, சோப்பு, மாப்பு மூணு டீமு பிரிஞ்சுக்கணும். Kitchen team, cleaning team, washing washroom team. Sambar squad kitchen டீமுக்கு பேர் வச்சுருக்காங்க. க்ளீனிங் டீமுக்கு வந்து மாப் மாயாவிஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பேர். ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ்ன்னு வாஷ்ரூமுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணலான்னா சமைக்கிறது, வெஷல் க்ளீனிங்கு, எப்போதும் சேவ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி சேவ் பண்ணும்போதே ஒரு என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு அது மாதிரிலாம் பண்ணலாம். ஸோ அது வந்து kitchen team, sambar squads. Cleaning team எப்படின்னா க்ளீன் பண்ணிக்கிட்டே எப்படின்னா அவங்க ஏதாச்சும் வந்து என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் யார்கிட்ட வேணாலும் என்டர்டெயின் பண்ணலாம். வாஷ்ரூம் டீம் எப்படின்னா ஒரு வந்து லிவிங் ஹாலில் வந்து ஒரு பெல் வச்சுருப்பாங்க. இப்போ அவங்க வந்து ரெட் கார்பெட் போட்டு டாய்லெட்டு, வாஷ்ரூமு, ப்ரெஷ் பண்ணுறது எல்லாத்துக்கும் அழைச்சிட்டு போகணும். ஸோ சாங் பாடிக்கிட்டே இல்லை அவங்க உள்ளே வந்து வாஷ்ரூம் போகும்போது சாங் பாடிக்கிட்டே பண்ணுறது, அந்த மாதிரிலாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான டாஸ்க் தான் கொடுத்துருந்தாங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ இது எப்படின்னா எவ்ரிடே வந்து ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்கில் என்ன ஆகும்னா ரெண்டு பாயிண்ட்டு கிடைக்கும். அது பிக் பாஸ் கொடுக்குறது. அதெல்லாமல் இவங்க டீம் வேறு வேறு டீம் இருக்குல்ல, ரெண்டு மூணு டீம் இருக்குல்ல, ரெண்டு டீம் சேர்ந்து ஒரு டீமுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கணும். அது மாதிரி ஒரு டீம் சேர்ந்து ரெண்டு ரெண்டு டீம் பாயிண்ட்ஸ் கொடுக்கணும். அது மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துக்கணும். ஸோ அதில் வந்து யார் வந்து வின் பண்ணுறாலோ, இந்த மூணு டீமில் யார் வின் பண்ணுறாங்களோ அந்த டீமில் அந்த டீமில் உள்ளவங்க எல்லாருமே வந்து அடுத்த வாரம் வீட்டு தலைக்கு வந்து போட்டி போடலாம் வித் எஃப்ஜேவோட. எப்படி வேறு மாதிரிலாம் இருக்குல்ல. அதோட இவர் சொல்லிட்டார், எப்பா கத்தாதீங்கடா, ஒரு ஃபன் டாஸ்க்காக பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. ஃபன் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் சாம்பார் ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா கனி, திவ்யா, பாரு, சாண்ட்ரா, வியானா. மாப் மாயாவிஸில் வந்து கமுரு, கெமி, பிரஜைன், விக்ரம், சுபிக்ஷா. ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸில் வந்து வினோத்து, அமித்து, சபரி, அரோரா, ரம்யா ஜோ. அப்புறம் கடைசியாக எஃப்ஜே வந்து அதில் போய் சேர்ந்துக்கிட்டான். எந்த டீமில் விவரமாக அவன் தான் குரூப்பி சமாச்சே, அங்கே தான் போவாங்க, வேறு எங்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க. அப்புறம் இன்ட்ரோ கொடுத்தாங்க. மோப் மாயாவிஸ் நல்லா கொடுத்தாங்க. சாம்பார் ஸ்குவாடு சூப்பர் இன்ட்ரோ கொடுத்தாங்க. நாங்கள் வெட்டுவோம், பொங்குவோம், வறுத்து எடுப்போம், கழுவி கழுவி ஊற்றுவோம், கொட்டுவோம். நீங்கள் அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. காய்கறியை வெட்டுவோம், பாலை பொங்குவோம், மீன்களை வறுப்போம், வறுத்து எடுப்போம், வெசல்களை கழுவி கழுவி ஊற்றுவோம், அன்பை கொட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரோ கொடுத்தாங்க. உண்மையிலே சாம்பார் ஸ்குவாடு இன்ட்ரோ பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் அவன் இன்ட்ரோ, ஃப்ளஷ் பார்கோ, வேப்பலை Vinod, acid Aurora, rest room Ramya, phenyl F J, அப்புறம் சோப்பு சபரி சூப்பராக பண்ணாங்க. அப்புறம் சொல்லிட்டு இருந்தார், நாங்கள் தான் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ், அதாவது கக்கூஸ் கலைஞர்கள் அப்படிங்கிற மாதிரி வினோத் சொன்னார். நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க டாஸ்க்கை. பாருக்கு வந்து ரெட் கார்பெட் போட்டு டாய்லெட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் உலகத்தில் அந்த சாங்கை போட்டு அப்புறம் மொக்க பண்ணாங்க. அப்புறம் அவள் உலக அழகிய சாங் போடுங்க அப்படின்னு கேட்குறா பாரு. உடனே அவள் உலக அழகியே கக்கூஸ் போகிறாளே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்று கலாச்சி தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பாரு வந்து ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு அரோராக்கு. ஷோவில் இந்த வாரம் இருப்பீங்க, நெக்ஸ்ட் வாரம் இருப்பீங்களான்னு எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி அரோரா மேலே வன்மத்தில் கக்கிருச்சு பாரு, அதான் உண்மை. அப்புறம் நான் உங்களுக்கு கல்யாண ஜாதகம் பார்க்கட்டுமா, லவ் இருக்கும், ஆனால் ஒரு லவ் இருக்க வாய்ப்பில்லை, நிறையா லவ் இருக்கும். மூணு மேரேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபேமிலியை பிரித்து கூட கல்யாணம் பண்ணலாம் அரோரா. உடனே அரோரா சொல்லுது, உங்கள் நண்பனுக்கு பிடிச்ச பண்ணி வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி அரோராட்ட இது பண்ணுறாங்க. நோ அரசி, நோ பாரு, அலசி ஆராய்ஞ்சி தான் பண்ணி வைப்பேன். அதாவது இவங்க ரெண்டு பேரும் உள்ள வன்மத்தை பாரு வந்து அரோரா மேலே உள்ள வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. சாண்ட்ரா தூக்குறாங்க, சாண்ட்ராவை தூக்கிட்டு போகிறாங்க. அது ஓவர் ஆக்டிங் பண்ணுதுங்க, அது எக்ஸ்போஸ்ட் ஆயிடுச்சு ஆல்ரெடி. நல்லா இப்போ சீக்ரெட் டாஸ்க்லாம் பண்ணிச்சு, கடைசியில் இப்போல்லாம் போட்டு சொதப்பு சொதப்புன்னு சொதப்புது. அப்புறம் கெமிக்கு வந்து எக் தோசையெல்லாம் செஞ்சு ஊட்டி விட்டாங்க வியானா, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் பாரு திரும்பவும் ஒரு ராஜா ஒரு ராணி பிரித்து விடுறதுக்குன்னு ஒரு சில பேய்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்குது, கலாய்ச்சிக்கிட்டே இருக்கு அரோராவை. அப்புறம் விக்ரம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ண போகணும்னு சொன்னான். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா அமித் தூக்கிட்டு போகிறாருங்க. உள்ளே போகும்போதே எகிரி குதித்தேன் காதல் வளர்ந்தது அப்படிங்கிற பாட்டெலாம் பாடிக்கிட்டு உண்மையிலே காமெடியாக கொண்டு போனார் மூஞ்சி கழுவுறதுக்கு. அப்புறம் இன்னொன்று வந்து எஃப்ஜே சொல்லிட்டு தான், இந்த டாஸ்க்கை வந்து லஞ்ச் பிரேக்லேருந்து சாப்பிடும்போது கூட நீங்கள் பாஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா நோ பிரேக்குன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னோடனே சரி ஓகேடா ஓகேடா போடா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்டாங்க. அப்புறம் எஃப்ஜே வினோத்து அமித்து இவங்க வந்து ஒரு சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த பக்கம். என்னென்னா இவங்க சாப்பிடும்போது பிக் பாஸ் வந்து பாஸ் பண்ண சொல்லலைன்னு சொன்னான் எஃப்ஜே. இல்லையே என்ன பிக் பாஸ் என்ன சாப்பிட வேண்டாம்னு சொல்லி சாப்பிடாம வந்து டாஸ்க் பண்ண சொன்னாரா அப்படிங்கிற மாதிரி வினோத் ஏறிட்டார். ஏன்னா அமித்துக்கு தான் எஃப்ஜே, அமித்துக்கு எஃப்ஜே மேலே வன்மோம், எஃப்ஜேக்கு அமித் மேலே வன்மோம். ஸோ அந்த இதை காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து கனி சொல்லிட்டாங்க, அதெல்லாம் பரவாயில்ல நீ சாப்பிடுங்க அப்படின்னோடனே நான் சொல்கிறேன் அட்ரஸ் பண்ணுறேன்டா நான் கேப்டனா அப்படிங்கிற மாதிரி இவன் கத்திக்கிட்டு இருந்தான். ஸோ அது அதோட முடிஞ்சு. அப்புறம் உள்ளே வந்து பாரு அப்புறம் வந்து சாண்ட்ரா சொல்லிட்டு இருந்தாங்க, கிச்சன் க்ளோஸ்டு, தலைவி சாண்ட்ரா வேற லெவல் சாண்ட்ரான்னு ஜால்ரா போட்டுச்சு பாரு. ஏன்னா நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ணணும்ல அதனால். அப்புறம் பாத்ரூம் பாத்ரூம் க்ளோஸ் பண்ண முடியாது அப்படிங்குது சாண்ட்ரா. ஏன் க்ளோஸ் பண்ண முடியாது? நான் கழுவுவேன், வாஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணிட்டு இருந்தான். இவருக்கு வந்து என்னென்னா வினோத்துக்கு அவ்வளோ ஒன்றும் தெரியாது பாருங்க. மெயின்டெனன்ஸை மெயின்டிங்னு எழுதுறாரு, என்ன என்னன்னே தெரில அவருக்கு. ஸோ அது ஒன்று காட்டினார் அப்படியே. அப்புறம் அமித்தோட பார்வோட பேர், அவன் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா சும்மா வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உடனே அங்கேருந்து கமருதீன் வந்து கலாய்ச்சி விட்டான். ஹலோ பாரு, உனக்கு எத்தனை புருஷன் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டான். கடுப்பாயிருச்சு பாரு, உனக்கு மட்டும் அவ்வளோ பொண்டாட்டி இருக்கும்போது அப்படிங்கிற மாதிரி ஆளப்பாரு அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டுச்சு. வீட்டுக்கு ஒன்று வச்சுருக்க, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு ஒன்று கடுப்பாயிருச்சு. உடனே விக்ரம் வந்து ஒரு பாட்டு பாடுறான். பேசுனா தப்புன்னு துடிக்கும், பக்கத்தில் வந்தால் கடிக்கும், சண்டை போட்டால் நடிக்கும், பைத்தியம் பிடிக்கும், இந்த ரிலேஷன்ஷிப் கசக்குதே அப்படின்னு பாட்டெல்லாம் போட்டு கலாய்ச்சி விட்டான். அப்புறம் பாரு டென்ஷன் ஆச்சு. விக்கால்ஸ் நீ பண்ணுறது தப்புடா, என்ன அவன் காமெடி பண்ணுறான். உடனே பாரு வந்து கமருதீன்ட்ட போய் ஏன்டா அப்படி பண்ணுற, என்ன இப்படி பண்ணுறீங்க? உடனே திவ்யா சொன்னிச்சு, ரெண்டு பேருக்கும் தான் சொல்கிறேன், அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அதை சொன்னிச்சு. அப்புறம் பாரு நான் தனியாக பண்ணேன். அரோரா வந்து ஏய் நான் உன்னை தனியாக கூப்பிட்டு பண்ணேன் அரோரா, ஆனால் வந்து இவன் எல்லாரும் முன்னாடியும் பண்ணிட்டான், அதுதான் எனக்கு அசிங்கமாயிடுச்சு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் கமரு இமேஜினேரியா தானடி பண்ண, ஏன்டி நீ ரொம்ப பண்ணுற, அரோரா மட்டும் பண்ணலாம் இதை பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நீ சும்மா ஃபேக்காக இருக்காத மாதிரி பேசிட்டு நார்மலாக விட்டான், ரொம்ப பேசலாம் அவன். அப்புறம் கேப்டன் கேட்டாங்க, இந்த ஸ்குவாடெல்லாம் இருக்குல்ல, மூணு ஸ்குவாடுக்குள்ள கேப்டன் செலக்ட் பண்ண சொன்னாங்க. மோப் மாயாவிஸ் வந்து விக்ரமை செலக்ட் பண்ணிட்டாங்க. சாம்பார் சாதம் சாம்பார் ஸ்குவாட்ஸ் வந்து சாண்ட்ராவை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் வந்து ரம்யாவை செலக்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் எப்ஜேவும் பாரும் சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தாங்க. அதான் இவங்க வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் விக்ரம் சாண்ட்ரா வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா ஒரு மாதிரி வார்த்தைகளை விடுறாங்க. இவன் போய் கெஞ்சி கேட்குறான், கெஞ்சி கேட்குறேன் சாண்ட்ரா அப்படின்னா கடுப்பாயிட்டார் வினோத். ஏய் கேட்காத, கெஞ்சி கேட்காத, இதை நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி செமையான சண்டை, கடுப்பாயிட்டார். அப்புறம் ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி பண்ணான் விக்ரம். டிஷ்யூ பேப்பருக்கு வந்து ஒரு லவ் பிரேக்கப் ஆனால் எப்படி இருக்கும், ஸோ ஒரு டிஷ்யூ பேப்பர் புலம்புற மாதிரி ஒரு டாஸ்க் சூப்பராக பண்ணால் உடனே இந்த டாஸ்க்கை கவனிக்காமல் டைவெர்ட் பண்ணிக்கிட்டு போய் வந்து சாண்ட்ராவும் பார்வோம் இல்லை இவன் வந்து பிளான் பண்ணுவான், பிளான் பண்ணி டாஸ்க்குங்கிற பேரில் ஒரு மாதிரி பதிவு பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி அதாவது எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. யாரை? விக்ரமை எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு இது எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் திரும்ப வந்து டாய்லெட் வந்து வியானா போகணும்னு நினச்சிச்சு. ஸோ டாய்லெட் உள்ளே இருக்கும்போது இவங்க பாடுறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தாதான் என்ன, இன்னும் கொஞ்சம் நேரம் டாய்லெட் போனாதான் என்ன அப்படிங்கிற மாதிரி பாடிட்டு இருந்தாங்க. வினோத்துக்கு தான் வன்மமாச்சே வியானா மேலே. வியானா வெளில வந்தோடனே மயங்கி விழுந்துட்டார். ஓ இதுதான் அழகுல மயங்கிறதா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சாங்க. அப்புறம் இந்த பவுல் டாஸ்க் வந்தது. பவுல் டாஸ்க்குன்னா என்னென்னா அவங்க வந்து ஒரு பவுல் வச்சுருப்பாங்க, அந்த பவுலில் வந்து மாவு இருக்கும், அது ஒரு கார்டு வச்சுருப்பாங்க. அந்த கார்டில் எல்லோரும் வாயிலே அந்த கார்டை அந்த மாவை எடுத்து கொண்டு போய் இன்னொரு பவுலில் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கொட்டணும். யார் அதிகமான மாவு வச்சுருக்காங்களோ அவங்க தான் வின்னு. அவங்களுக்கு டூ பாயிண்ட்ஸு டேரெக்டாக பிக் பாஸே கொடுப்பாரு அந்த டீமுக்கு. அது பேசிக்கிட்டே இருக்கும்போது சபரிக்கும் பாருக்கும் ஃபைட்டு. நீ வன்மத்தை கக்காத, நீ உனக்கு வந்து உன்னை வந்து யாருக்குமே பிடிக்கல, வாந்தி எடுக்காத அப்படிங்கிற மாதிரி இவன் சண்டை கத்த ஆரம்பிச்சிட்டான். ஃபைட்டு அதுக்குள்ளே டாஸ்க்கு. நீ ரொம்ப கேவலமாக இருக்க அப்படின்னு ஏதோ சொல்லிடுச்சு பாரு. அதில் தான் கடுப்பாயிட்டான் அவன், ட்ரிகர் ஆகிட்டான். வேணும்னே பண்ணுதுங்க பாரு, அவ்வளோதான் சொல்ல முடியும். அடுத்து கடைசியில் வந்து அதில் மாப் மாய மாயாவிஸ் வந்து ரெட் டீம் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அப்புறம் டாஸ்க் முடிஞ்சோடனே பாருவும் சபரியும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. சபரி சண்டை போடுற அதுகிட்ட அதுக்கிட்ட போய் என்ன ப்ளீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, கேமாக ஆட தெரிலங்க. அப்புறம் வந்து டீமுக்குள்ளே உள்ள பாயிண்ட்ஸை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதில் சாம்பாருக்கு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிச்சு, ஃப்ளஷுக்கு வந்து மூணு பாயிண்ட் கிடச்சிச்சு, மாப்பு மாயாவிஸுக்கு வந்து அஞ்சு பாயிண்ட்ஸ் கிடச்சிச்சு. இன்றைக்கி மொத்தத்தில் இன்றைக்கி ஜெயிச்சது யாருன்னா மாஃப் மாயாவிஸ் வந்து மொத்தமாக இன்றைக்கி டாஸ்கே ஜெயிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து கிரெடிட் பண்ணுற மாதிரி அவர் வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் அனுப்பி விட்டாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க அந்த டீமே, ரெட் டீமு. அப்புறம் பிரஜைன் வந்து சாண்ட்ராவுக்கு ஊட்டுறாங்க, கமருதீன் வந்து Auroraக்கு ஊட்டுறாரு. பாரு கடுப்பில் ஆள் ஆளுக்கு ஒரு ஆள் வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா அப்படின்னாங்க. ஸோ அதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிச்சு. வினோத் வந்து ரம்யா ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு மாதிரி அது காம பார்வையா இல்லை கலாய்க்கிற பார்வையா என்னென்னு தெரியல. ஸோ அது மக்களே நீங்கள் தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். See you.